ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பத்தாம் தேதி ஜெர்மனுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை ஆரம்பித்தார். ஜெர்மன் ஜனாதிபதி பிரேக் வால்டர் ஸ்டைன்மியரின் அழைப்பின் பேரிலேயே ஜனாதிபதி அங்கு சென்றார். ஜெர்மனுக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெர்லினில் உள்ள பிரெயின்பார்க் சர்வதேச விமான நிலையத்தில் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜெர்மன் ஜனாதிபதி பிரேக் வால்டர் ஸ்டைன்மியரின் தலைமையில் இடம்பெற்றது. இங்கு அரச மரியாதையுடன் இலங்கை ஜனாதிபதி இராணுவ அணிவகுப்பு மரியாதையுடன் வரவேற்கப்பட்டார். அதன் பின்னர் ஜெர்மன் ஜனாதிபதியுடன் இலங்கை ஜனாதிபதி இருதரப்பு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். பொருளாதாரம் மற்றும் சர்வதேச உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா தொழில்துறைகளில் ஒத்துழைப்பு மேம்பாடு குறித்தும் இரு நாட்டு தலைவர்களும் கலந்துரையாடினர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் வெளிவிவகார அமைச்சர் ஜொஹான் வடபுல்லை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். வர்த்தகம், டிஜிட்டல் பொருளாதாரம், முதலீடு மற்றும் தொழில் பயிற்சி வாய்ப்புகள் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. ஜெர்மன் விஜயத்தின் துறைசார் பிரமுகர்களை சந்தித்த இலங்கை ஜனாதிபதி இலங்கையின் சுற்றுலாத்துறையில் முதலீடு செய்ய வருகை தருமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். இந்நாட்டின் சுற்றுலா தொழில்துறையின் நிலைபெறுக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள சாதகமான நடவடிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார். விசேடமாக சுற்றுலா வசதிகளை மேம்படுத்தல் மற்றும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்புக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளை விளக்கப்படுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இலங்கை கவர்ச்சிகரமான சுற்றுலா தளமாக மாறியுள்ளதாக தெரிவித்தார். இலங்கைக்கு அதிகளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நாடுகளுக்கிடையில் ஜெர்மன் நான்காம் இடத்தில் உள்ளது. கடந்த வருடம் ஜெர்மனியிலிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்தனர். இவ்வருடம் முதல் ஐந்து மாதத்தில் அறுபத்தொன்பதாயிரம் ஜெர்மன் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். ஜனாதிபதியோடு இவ்விஜயத்தில் இணைந்து கொண்ட அமைச்சர் விஜித ஹேரத் ஜெர்மன் பெடரல் அமைச்சின் ராஜாங்க செயலாளர் கலாநிதி தோமஸ் ஸ்டெப்பனை சந்தித்தார். இலங்கை மற்றும் ஜெர்மனுக்கிடையில் நேரடி விமான சேவைகளை விஸ்தரிப்பது குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இந்த விஜயத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்ட மற்றுமொரு முக்கிய நிகழ்வாக ஜெர்மன் வணிக மற்றும் கைத்தொழில் சபை ஏற்பாடு செய்த வர்த்தக மாநாடு காணப்படுகிறது. இங்கு பிரதான உரை நிகழ்த்திய ஜனாதிபதி இலங்கையின் பொருளாதார பரிமாற்றம், முதலீட்டு வாய்ப்பு, இலங்கையின் அபிவிருத்தி நோக்கு மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான புதிய வர்த்தக உறவுகளை கட்டியெழுப்புவதற்கான சந்தர்ப்பம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மன் பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் அபிவிருத்தி அமைச்சரோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார். இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் ஜெர்மனியில் உள்ள இலங்கையர்களை சந்தித்தார். வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கு தற்போதைய அரசாங்கம் நிலையான பயணத்தை ஆரம்பித்துள்ளதாக ஜனாதிபதி அங்கு சுட்டிக்காட்டினார்.
ලංකාවේ පළමු වතාවට උතුරේ ජීවත් වෙන ජනතාවද, නැගෙනහිර ජීවත් වෙන ජනතාවද, කඳුකරේ ජීවත් වෙන ජනතාවද, දකුණේ ජීවත් වෙන ජනතාව, sinhala දෙමළ මුස්ලිම් භේදකින් තොරව ලංකාවේ පළමු වතාවට සියලු දෙනාගේ ආශිර්වාදය සහ සියලු දෙනාගේ කැමැත්ත මත ආණ්ඩුවක් හැදුවා. ඒක තමයි ආණ්ඩුව.
මීට කලින් මෙහෙම වෙලා නැහැ.
இலங்கையின் பொருளாதாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பல பிரதிபலன்களை வழங்கிய ஜெர்மன் விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் நாடு திரும்பினார்.